நேர்களே, வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக chennai மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. chennai anna salaiயில் இருந்து எமது செய்தியாளர் அன்புச்செல்வன் தரும் நேரடி தகவல்களை இப்போது கேட்கலாம்.
chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வந்து கனமழை பெய்திருக்கின்றன. இரவு நேரங்களில் இடியுடன் கூடிய பல்வேறு இடங்களில் மழை பெய்ததன் காரணமாக நேற்று விடுமுறை அளிக்கப்பட்டும் அதன் தொடர்ச்சியாக இன்றும் விடுமுறை அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் வந்து பல்வேறு இடங்களில் வந்து குறிப்பாக தாம்பரம், பெரம்பலூர், அண்ணா நகர், திருவல்லிக்கேணி, பாரிஸ் போன்ற எல்லா இடங்களிலும் பரவலாக காலையிலிருந்தே மழை பெய்து கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக அங்கங்கு இருக்கக்கூடிய மழைநீர் வந்து அங்கங்கு சில இடங்களில் தேங்கி இருக்கின்றது. நேற்று பெய்த மழை மழைநீரை இன்னும் வடியாமல் இருக்கும் பொழுது திடீரென இந்த மழையும் சொன்னதால் பொதுமக்களும் மற்றும் வாகன ஓட்டிகளும் தற்போது நிலைப்பாட்டில் சிரமத்துடன் தான் சென்று கொண்டிருக்கிறார்கள். பள்ளி விடுமுறை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்ட விடப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் கூட ஒரு சில இடங்களில் போக்குவரத்து வந்து குறைவாக இருந்து கொண்டிருந்தாலும் பல்வேறு இடங்களில் அலுவலகங்களுக்கு செல்லக்கூடியவர்கள் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். இதன் காரணமாக பிரதான சாலை, அண்ணா anna salai, பாரிஸ் மற்றும் குறிப்பாக நுங்கம்பாக்கம், டி நகர் போன்ற இடங்களில் அங்கங்கு போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆஹ் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா மெட்ரோ பணிகள் நடைபெறக்கூடிய அந்த சாலைகளில் வந்து ஆஹ் பள்ளமேடுமாக இருந்து கொண்டிருப்பதால் நீர் அங்கங்கு தேங்கி இருக்கிறதால் வாகன ஓட்டிகள் சிரமத்துடன் தான் அந்த பகுதியில் கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆஹ் இந்த மழைநீர் மழைநீர் வடிகால் மற்றும் பல்வேறு போர்க்கால அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூட நேற்று தமிழக முதலமைச்சர் வந்து ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் பல்வேறு மாவட்டங்களிலும் குறிப்பாக சென்னையிலும் போர்க்கால போர்க்கால நடவடிக்கைகள் மேற்கொள்வதற்கான அறிவிப்புகள் வெளியாகின்றன. மழைநீர்கள் மழைநீர்கள் வந்து எங்கும் தேங்கியிருக்கக்கூடாது. பள்ளமான பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து போர்க்கால அடிப்படையில் அவர்களுக்கு தேவையான இடங்களை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அதே போன்று மழைநீர் தொடர்ச்சியாக தேங்கியிருந்தால் நோய் தொற்று நோய் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் சுகாதாரத்துறை அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். சென்னையை பொறுத்தவரை பல்வேறு இடங்களில் வந்து சுரங்க பாதைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக உள்ளே தேங்கக்கூடிய அந்த நீர்களை அப்புறப்படுத்துவதற்கான ஜெனரேட்டர் மூலமாக அப்புறப்படுத்தும் நடவடிக்கைகளையும் chennai மாநகராட்சி ஈடுபட்டிருக்கு. பல்வேறு சாலைகளில் நீர் தேங்கி இருக்கிற இடத்துல வந்து பம்ப் செட் மூலமாக தற்போது அப்புறப்படுத்த பணியை மேற்கொண்டு.